அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் ஒரு நபிமொழியை மனனம் செய்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இதுவரை 20 நபிமொழிகள் கூறப்பட்டிருக்கிறது. 21வது நபிமொழி என்னவென்றால், கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தகூமு ஸாஅத்து அலா அஹதின் யகூலு அல்லாஹ் அல்லாஹ். லா தகூமு ஸாஅத்து அலா அஹதின் யகூலு அல்லாஹ் அல்லாஹ். இதன் பொருள் என்னவென்றால், கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தகூமு ஸாஅத்து, மறுமை நாள் ஏற்படாது, அலா அஹதின் யகூலு அல்லாஹ் அல்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒருவர் இருக்கும் வரை மறுமை நாள் ஏற்படாது, உலகம் அழிக்கப்படாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லிம் ஷரீஃபினுடைய 148வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். அன்பிற்கினியவர்களே, இந்த உலகத்தில் ஆரம்பம் என்று இருக்கின்ற எல்லாவற்றுக்குமே முடிவு என்பது ஒன்று இருக்கிறது. இந்த உலகத்தில் ஆரம்பமும் முடிவும் இல்லாதவன் அல்லாஹ் ஒருவன் தான். ஹுவல் அவ்வலு வல் ஆஹிரு, ஆரம்பமும் அவன்தான், கடைசியும் அவன்தான். அவனுக்கு முன்னால் ஆரம்பம் என்பதும் இல்லை, அவனுக்கு பின்னால் கடைசி என்பதும் கிடையாது. ஆக ஆரம்பமும் முடிவும் இல்லாதவன் அல்லாஹ் மட்டும்தான். இந்த உலகத்திலே எல்லாவற்றுக்கும் ஆரம்பம் என்பது ஒன்று இருக்கிறது, முடிவு என்று ஒன்று இருக்கிறது. அது உயிரினங்களாக இருந்தாலும் சரி, உயிரற்ற கட்டிடங்களாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு நாள் இருக்கிறது. இந்த ஒரு கட்டடம் கட்டுகிற நேரத்திலே ஒரு 75 ஆண்டு என்பது இந்த காலத்தை பொறுத்தவரை ஒரு கட்டடத்தினுடைய வேல்யூஷன், அந்த வேல்யூ அதாவது அந்த உயிர் காலம் என்று சொன்னால் ஒரு 75 வருஷம் என்பதாக கூறுகிறார்.
அப்ப இந்த உலகத்தில் எல்லாவற்றுக்குமே ஆரம்பம் என்பது இருக்கிறது, முடிவு என்பது இருக்கிறது. ஒன்று. இன்னொன்று என்னவென்றால், இந்த உலக அழிவு என்று சொன்னால் இதுக்கு இரண்டு வகையான விளக்கம் எழுதுகிறார்கள். ஒரு மனிதன், தனி மனிதன் மூத்தாகிவிட்டால் அவனுக்கு கியாமத்து வந்து விட்டது. பெருமானார் சொல்லுவாங்க, மன் மாத்த ஃபக்கது காமத் கியாமத்து. ஒருவர் மௌத்தாகிவிட்டால் அவனுக்கான கியாமத்து வந்து விட்டது. ஆக கியாமத்னா என்ன? மறுமை நாள். இந்த மறுமை நாள் என்றால் ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால் அவனுக்கு மறுமை நாள் வந்து விட்டது. மறுமைக்கான செய்திகள் அவனுக்கு, விஷயங்கள் அவனுக்கு ஆரம்பமாகி விடுகின்றது. இது தனி மனிதனுடைய அழிவு என்பது. ஒட்டுமொத்தத்தினுடைய அழிவு என்பது ஒன்று இருக்கிறது. இந்த உலகம் முழுவதும் அழிக்கப்படும் என்பதை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். மூன்று முறை சூர் ஊதப்படும். முதலாவது சூர் ஊதப்படுகிற நேரத்திலே இந்த உலகம் ஆடும். இரண்டாவது சூர் ஊதப்படுகிற நேரத்திலே இந்த உலகம் என்ன செய்து பஞ்சு பஞ்சாக பறக்கும். அல்லாஹ் தன் திருமறை சூரத் அல் காரியத்திலே சொல்வார் இல்லையா, தக்கூனுல் ஜிபால் கல் இஹ்ரில் மன்ஃபூஷ். அந்த நேரத்தில் இந்த மலைகள் எல்லாம் பஞ்சு மாதிரி பறக்கும். இது இரண்டாவது. மூன்றாவது சூர் ஊதப்படுகிற நேரத்திலே இந்த உலகம் மீண்டும் என்ன செய்ய உயிர்ப்பிக்கப்படுவதாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த சூரை ஊதக்கூடியவர் இஸ்ராஃபீல் என்பதாகவும், அவர் அந்த சங்கீதத்தினுடைய வாயிலே வைத்துக் கொண்டு என்ன செய்கின்றார், அல்லாஹுடைய உத்தரவை எதிர்பார்த்திருக்கிறார். இன்னைக்கு அந்த ஈரான் ராணுவம் பேட்டி கொடுக்கிறாங்க, அமெரிக்கா எங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் எங்களுடைய விரல் நுனிகளை நாங்கள் என்ன செய்ய துப்பாக்கியினுடைய என்ன செய்யணும், துப்பாக்கியினுடைய அந்த இதிலே வைத்திருக்கின்றோம், அந்த ஆண் பண்ணுகின்ற பட்டினியில வைத்திருக்கிறோமாக கூறுகிறார் இல்லையா? அது மாதிரி என்ன செய்யுது அப்படின்னா, அல்லாஹுடைய உத்தரவை எதிர்பார்த்து அந்த சங்கை என்ன செய்கின்றார், வைத்துக் கொண்டு அல்லாஹுடைய உத்தரவை எதிர்பார்த்து இருக்கின்றார். ஆக என்னவென்றால், இந்த உலகத்திலே ஒரு தனி மனிதன் மூத்தாகிவிட்டால் அவனுக்கு கியாமத்தை வந்து விட்டது. உலகம் முழுவதும் அழிக்கப்படுவதை நாம் ஒரு நாள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இது ஒரு செய்தி. சரி, அடுத்து என்னன்னா, இந்த உலகம் அழிக்கப்படுகிற நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிய சிறிய அடையாளங்களாக சிலதை சொன்னார்கள், பெரிய அடையாளங்களாக சிலதை சொன்னார்கள். உலகம் அழிக்கப்படுவதற்கு முன்னால் சிறிய அடையாளங்கள் நிறைய பெருமானார் சொல்வாங்க. இன்ன மின் அஷ்ராத்தி ஸாஅத்த யுர்ஃபா இல்மு யக்ஸுரல் ஜஹல் யக்ஸுர ஸினா யக்ஸுர ஷுர்புல் ஹம்ர். பெருமானார் நிறைய சொல்வார்கள். அந்த காலத்திலே மார்க்க கல்வியினுடைய மகத்துவம் உயர்த்தப்படும், அறியாமை அதிகரிக்குவாக சொன்னார்கள். மது அருந்தல் அதிகரிக்கும் என்பதாக, தகாத உறவு அதிகமாக இருக்கும் என்பதாக சொல்வார்கள். பெண்கள் அதிகமாக இருப்பார், ஆண்கள் குறைவாக இருப்பார்கள். இது எல்லாமே இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. இதே மாதிரி பெருமானார் நிறைய சொல்வார்கள். ஈமானுடைய மக்கள் என்ன செய்வாங்க, தன்னுடைய முந்தைய காலத்து மக்களை வந்து என்ன செய்வாங்க, ஜான் ஜானாக பின்பற்றுவார் என்பதாக.
அவங்க வந்து ஒரு உடும்பினுடைய பொந்தியில நுழைந்து கொண்டால் இவர்கள் போய் நுழைந்து கொள்வார் என்பதாக. இப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, முந்தைய காலத்து மக்களை என்று சொன்னால் முன்னோர்களை பின்பற்றுவார்கள் என்ன அர்த்தம்? யூதர் கிறிஸ்தவரை என்பதாக கேட்டுக்கிற நேரத்தில் பெருமானார் சொல்லுவாங்க, அவகைரதாலுக்கு வேறு யார் என்பதாக. இன்னைக்கு யூதத்தினுடைய கிறிஸ்தவத்தினுடைய கலாச்சாரம் முஸ்லீம் இடத்தில் இருக்கிறது. என்ன இல்லாமல் இருக்கிறது? யூதர்கள் கிறிஸ்தவர்கள் தான் பிறந்த நாளிலிருந்து வெட்டிங் டேயிலிருந்து எல்லாமே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய கலாச்சாரத்தை என்ன செய்யறது, ஹாப்பி நியூ இயர்ல எல்லாமே முஸ்லீம்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார். இது உலக அழிவுடைய சிறிய அடையாளங்கள். பெரிய அடையாளங்களா பெருமானார் சில அடையாளங்களை சொன்னார்கள். தஜ்ஜால் வருவதை சொன்னார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவதை சொன்னார்கள், மஹ்தி வருவதை சொன்னார்கள். இது மாதிரி நிறைய அடையாளத்தை பெருமானார் சொன்னார். அப்ப பெரிய அடையாளங்களை ஒன்றாகத்தான் இதை கூறுகின்றார்கள். அறிஞர் ஒருவர் கேளுகிறார்கள், இது எப்போது ஏற்படும் என்று சொன்னால், ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்ததற்கு பிறகு, தஜ்ஜால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் வந்ததற்கு பிறகு கடைசியிலே வரக்கூடிய பெரிய அடையாளங்களை ஒன்றுதான் இதை கூறுகிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த ஹதீஸினுடைய விளக்கத்திலே அம்ருபின் ஆசில்லாகுத்தன் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் வருகிறது. பெருமானார் சொல்றாங்க, கடைசி காலத்திலே யமன் நாட்டிலிருந்து ஒரு காற்று கிளம்பும். யமன் நாட்டில இருந்து ஒரு காற்று கிளம்பும். அந்த காற்று எப்படி இருக்கும் என்று சொன்னால், அதனுடைய நறுமணம் கரீகில் மிஸ்கி, கஸ்தூரியினுடைய நறுமணத்தை போன்றிருக்கும். அதனுடைய தொடுதல் என்பது மஸ்துல் ஹரீர், பட்டாடையை தொட்டால் எப்படி இருக்குமோ அது மாதிரி மிருதுவாக இருக்கும். அந்த காற்று என்பது இந்த உலகத்திலே யாருடைய உள்ளத்திலே கடுகளோ ஈமான் இருக்கிறதோ அவன் மீது பட்டு, அந்த அடியான் மீது பட்டு என்ன செய்ய அவனுடைய உயிரை எடுத்துவிடும். அந்த காற்று பட்ட உடனே இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா மூமினான மக்களும் மூத்தாகி விடுவார்கள். காத்து எல்லாரும் மேலதான் படும். அதெல்லாம் வந்து மூமினா தேடிலாம் பட முடியாது, எல்லாரும் மீதும் படும். ஆனால் எந்த மனிதனுடைய உள்ளத்திலே கடுகளவுக்கு ஈமான் இருக்கிறதோ அந்த ஈமானுடைய மனிதன் உடனடியாக மூத்தாகி விடுவார். ஆக அந்த காற்றின் மூலமாக இந்த உலகத்திலே வந்துட்டு நல்லடியார்கள் எல்லாம் மூத்தாக ஆக்கப்பட்டதுக்கு பிறகு இந்த உலகத்திலே பாவிகள் மட்டுமே இருப்பார்கள். எப்படிப்பட்ட பாவிகள் என்று சொன்னால், அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒருவர் கூட இருக்க மாட்டார். அப்ப முழுவதுமாக இந்த உலகம் முழுவதும் என்ன வந்துட்டோம்னா காபிர்களும் என்ன செய்ய யூத கிறிஸ்தவர்கள் மட்டுமே இருக்கிற நேரத்திலேதான் என்ன செய்ய இந்த உலகம் அழிக்கப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த ஹதீஸுக்கு வந்துட்டு இந்த ஹதீஸ்ல இரண்டு வகையான செய்திகளை எழுதுகிறார்கள். முதலாவது செய்தி என்ன எழுதுறாங்க? ஃபதுலுல் ஈமான், ஈமானுடைய சிறப்பை எழுதுகிறார்கள். ஈமான், அல்லாஹ்வை ஈமான் கொள்வது என்பது எவ்வளவு பெரிய பாக்கியமானது என்று சொன்னால் எழுதுகிறார்கள், இன்னல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அக்ரமஹும், அல்லாஹு தஆலா மூமின்களை கண்ணியப்படுத்துகின்றான். எந்த அளவுக்கு அப்படின்னா, வலம் யுஹினுஹும் பிஇகாமத்தி ஸாஅத்தி அலைஹிம் மஹும் அஹ்யா, அவள் ஹயாத்தோடு இருக்கிற நேரத்தில் இந்த உலகத்தை அழிக்காத அல்லாஹு தஆலா பாதுகாக்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உலகத்தை பாதுகாப்பது யார்?
அல்லாஹ் என்ற ஏற்றுக்கொண்ட ஈமானுடையவர்கள் தான் இந்த உலகத்தை பாதுகாக்கிறார்கள். உலகம் அழிக்கப்படாமல் பாதுகாப்பது அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட ஈமானுடையவர் காரணமாகத்தான் இந்த ஒரு உலகம் பாதுகாக்கப்படுகின்றது. எப்போது இந்த உலகத்திலே அல்லாஹ் என்று அல்ல அந்த அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட மக்கள் இல்லையோ இந்த உலகம் அழிக்கப்படும் என்ற அடிப்படையிலே ஒன்று இந்த ஹதீஸிலே வந்து ஈமானுடைய சிறப்பு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஃபதுலுல் மோமினின், ஈமானுடையவர்களுடைய சிறப்பு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக எழுதுறாங்க, வஃபீஹி பயான் ஃபதுலு திக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய திக்ருடைய சிறப்பு இங்கே சொல்லப்படுகிறது. என்று சொன்னால் ஹைசுலா தகூமு ஸாஅத்து வஃபில் அர்லி மன் யத்குருல்லாஹ தஆலா, அல்லாஹ்வை திக்ர் செய்கின்ற ஒரு அடியான் இருக்கின்ற வரைக்கும் இந்த உலகம் அழிக்கப்படாது. அல்லாஹ்வை திக்ர் செய்வது என்பது எவ்வளவு பெரிய பாக்கியமானது. அதனால் நாம் அதிகமாக நம்முடைய நாவில் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ் என்ற திக்ரை அதிகமாக ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். என்று சொன்னால் எல்லா திக்ரினுடைய அடிப்படை என்பது என்ன செய்வது? அல்லாஹ் தான். எந்த திக்கரை நாம் செய்தாலும் கூட அல்லாஹ் என்ற வார்த்தையோடு சேர்த்து இருக்கும். இல்லை என்றால் அல்லாஹை வேறு வகையிலே புகழ்வதாக இருக்கும், அல்லாஹுடைய புனை பெயர்களோடு புகழ்வதாக இருக்கும். ஆக அல்லாஹ்வை திக்ர் செய்வது என்பது எவ்வளவு பெரிய பாக்கியமானது என்று சொன்னால் அந்த அடியானை பாதுகாக்கிறது மட்டுமல்ல, இந்த உலகத்தை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு இருக்கிறது என்பதாக எழுதுகிறார்கள். அப்ப இரண்டு விஷயங்கள் நமக்கு மிக முக்கியமானது. ஒன்று, நாம் அல்லாஹ்விடத்தில் இருந்து துஆ செய்யணும் கேட்டா, யா அல்லாஹ் எங்களுக்கு அந்த ஈமானை நிரந்தரமாக ஆக்குவாயாக, மௌத்து வரைக்கும் எங்களுக்கு ஈமானுடைய பாக்கியத்தை கொடு, மௌத்தாகிற நேரத்திலே கூட ஈமானோடு மௌத்தாகிற பாக்கியத்தை கொடு என்பதாக நாம் கேட்க வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹ் அல்லாஹ் என்ற வார்த்தையை நாம் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் நம்முடைய மௌத்துடைய நேரத்திலே கூட அல்லாஹ் என்ற வார்த்தையை திக்ர் செய்த நிலையிலே நாம் மௌத்தாக வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீஸின் மூலமாக கூறுகிறார்கள். இதை கேட்டோம், அதை கடைபிடிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.